ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதமை எப்படி வெளியே எடுக்கிறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த விஷயத்த அனாமிகா கிட்டேயும் சொல்றாங்க. நான் கௌதமை பார்க்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. நம்ம அனாமிகா இருந்துட்டு சரிங்க அத்தை, உங்களை நாளைக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில அனாமிகா சொன்ன மாதிரியே நம்ம சித்ராவை வந்து கௌதம் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு கௌதமை பார்த்த உடனேயே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. வீட்டுல நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் இருந்துட்டு நீ கவலைப்படாதம்மா, கண்டிப்பா உங்களை நான் கதற வைக்கவேன் அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு பழி வாங்குற எண்ணத்தோட சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு ஒருத்தரையும் நான் சும்மாவே விட மாட்டேன், ஏன்னா எவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்களோ அதை விட பல மடங்கு நான் அவங்கள அசிங்கப்படுத்துவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உன்னை எப்படா வெளியே எடுக்கிறது, நீ எப்படா வெளியே வருவ அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா கேட்கவும் கௌதம் இருந்துட்டு நான் சொல்றபடி கேளுமா, கண்டிப்பா நான் வெளியே வந்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நம்ம சித்ரா இருந்துட்டு என்னடா சொல்றா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு என் பேரை வச்சுன்னு ஒருத்தனை வந்து நான் செட் பண்ணி வச்சிருக்கேம்மா, அவன் தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்படின்ற மாதிரி எல்லா டாக்குமெண்ட்டையும் ரெடி பண்ண சொல்லிட்டேன். அது இந்த பிரச்சனைக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேம்மா, அந்த பையனை மட்டும் கூட்டிட்டு வந்து என் பையனுக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த காரணமே இல்லை, என் பையன் தான் தப்பு பண்ணான்னு எதை வச்சு நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேளுமா, எல்லா ப்ரூஃபும் அந்த பையன் மேலதாம்மா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னடா சொல்ற, இது உண்மையாடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சத்தியமான உண்மைமா, அவனோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன் உனக்கு, நீ அவன்கிட்ட பேசுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம சித்ராவும் அவனோட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போய் பேசுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ராவும் அனாமிகாவும் சேர்ந்து அந்த பையனை கூட்டிட்டு வந்து காட்டுறாங்க. காட்டிட்டு இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம், என் பையன் எந்த தப்புமே பண்ணல அப்படின்ற மாதிரி போலீஸ்கிட்ட சொல்லவும், என்னம்மா புது புதுசா பேசுறீங்க நீங்க, எல்லா பிரச்சனைக்கும் இவன் தான் காரணம்னு சொல்லிட்டு நாங்க எல்லாரையும் ஜெயில போட்டிருக்கோம், எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்ன சார் நீங்க பேசுறீங்க, தப்பு பண்ணாதவன் மேல இவ்வளோ பெரிய பழிய போட்டிருக்கீங்க, உங்களுக்கே நியாயமா, அது சரியா விசாரிக்க தேவையில்லையா அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு போலீஸ் கிட்ட சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எல்லா டாக்குமெண்ட்டையும் படிச்சு பார்த்தா இந்த பையன் தான் எல்லா தப்பையும் பண்ணியிருக்க மாதிரி கரெக்டாக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம போலீஸே அசந்துடுறாங்க. ஐயோ நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோமோ, ரொம்ப சாரிமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம இருந்துட்டு வெளியே விட்டுறாங்க. வெளியே விட்ட உடனேயே நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்பவே திமிரா உங்க எல்லாருக்கும் இருக்குடா அப்படின்ற மாதிரி வந்து நிக்கிறாரு. அதுக்கப்புறம் கௌதம் கௌதம் சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலா நம்ம கௌதம தொட்டு தொட்டு அழுறாங்க நம்ம சித்ரா இருந்துட்டு. அதுக்கப்புறம் அனாமிகாவும் இதுல இருக்காங்கன்னு தெரிஞ்சதுமே நம்ம கௌதம் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்னோட அம்மாக்கு நீங்க அடைக்கலம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks Anamika அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் சொல்ல, அத்தை இப்படி கஷ்டப்படுறத பாக்குறதுக்கு என்னால தாங்க முடியல, நீங்க எனக்கு எவ்வளவோ கெட்டது பண்ணிருக்கீங்க, இருந்தாலையும் நான் உங்களுக்கு உண்மையா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இது வரைக்கும் செஞ்சதுக்கெல்லாம் ரொம்ப சாரி அப்படின்ற மாதிரியும் நம்ம கௌதம் கேட்குறாரு. சாரி எல்லாம் எனக்கு தேவையில்லை, நீங்க சித்ராத்தையே நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா ஒரு பக்கம் பிளான் போடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கௌதம் இருந்துட்டு எப்படியாவது அவங்கள அசிங்கப்படுத்தியே ஆகணும், அவங்கள தலகுனிய வைக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு நீ இல்லாம நான் ரொம்ப பயந்துட்டேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யாக்கும் மகாக்கும் இந்த விஷயம் தெரிய வருது. கௌதம் வந்துட்டு வெளியே வந்துட்டாரு அப்படின்ற விஷயம் தெரிய வருது. தெரிஞ்சதுமே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் இனிமே என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க நம்ம மகாவும் சூர்யாவும். ஐஸ்வர்யா இருந்துட்டு கௌதம நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபா இருந்துட்டு தன்னோட வாழ்க்கை எந்த நிலைமைக்கு போயிட்டு இருக்குன்னே அவங்களுக்கு தெரியல, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அனாமிகா இருந்துட்டு என்ன பிரபா நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கேஷுவலா போய் கேட்குறாங்க. நீ எதுக்காகடி இங்க வந்த அப்படின்ற மாதிரி நம்ம பிரபா வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நான் ரொம்பவே கேஷுவலா தானே வந்தேன், நீ எப்படி இருக்க அப்படின்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம பிரபா இருந்துட்டு ரொம்பவே கோவமா திட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிரபா இருந்துட்டு விஜய் கூட சேர்ந்து வாழுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.